ஸோ இதுதான் பேசிக் ரீல்.
சரிங்க.
இது வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸு, எழுநூறுபா இது.
எழுநூறு ரூபாய். சரிங்க. ஆ, நல்லா செமையாக ப்ரீமியமாக இருக்குங்களே.
ஸோ நம் கண்டிப்பாக இது பார்க்க லுக்கும் நல்லா, லுக் வைஸும் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ
இதுக்குள்ளே இருக்க பீப்புள்ஸ்லாம் நிறைய பேர் வராங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ரீல் எப்பவுமே நம்மகிட்ட இருக்கும்.
ம் ம்
இது வந்து உங்களுக்கு ப்ரீமியமாகவும் இருக்கும், பெரிய பெரிய மீனும் பிடிக்கலாம்.
ம்
ஒரே இதில் வந்து வெர்சடைலாக சொல்லலாம். அதாவது நீங்கள் ஏரியிலையும் இதில் கண்டையும் பிடிக்கிறதுக்கும் கண்டை பிடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
ம்
இருந்தாலும் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வரையும் இதில் நம்ம பிடிக்கலாம். நல்லா லைஃப் வரும், நல்லா இருக்கும் இந்த ரீல்.
ம் சூப்பர்.
பேசிக் ரீலு. இதுலேயும் எழுநூறுபா.
எழுநூறுபா. ம்
இதுலேயே வந்து நீங்கள் விராலும் பிடிக்கலாம், விராலுமே இதில் நீங்கள் பிடிக்கலாம்.
ம் ம் அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
அண்ணா, நம்ம தொடர்ந்து பதிவில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம போன பதிவில் ராடை பற்றி பார்த்துட்டோம்.
கண்டிப்பாண்ணா. ஆமாம்,
இப்போ அடுத்தது ராடுக்கு அப்புறம் நம்ம வேற என்ன பொருட்கள் நம்ம தேவைப்படும் சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம புதுசாக பாருங்க, உங்களுக்கு பற்றி வச்சு அறிமுகம் பண்ண உங்கள் பேர், நம்ம எங்கே இருக்கோம், நம்ம கடை பேர் என்னன்னு சொல்லிடுங்க.
என்னோட பேர் தீபன்.
சரிங்க.
என்னோட கடை பேர் வந்து ஊக் ஸ்டார் ஃபிஷிங் டேக்கிள்ஸ், வண்டலூர் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்புக்கு அருகில் ஒரு ஒன்றரை கிலோமீட்டரில் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் நம்ம ஸ்டோர் இருக்குது.
ம்
நம்ம இதுக்கு முன்னாடி பதிவில் ராடை பார்த்தோம். அதே மாதிரி முக்கியமான பொருள் வந்து ரீல், Fishing Reel.
ம் சரிங்க.
ஃபிஷிங் ரீலில் ஸ்பின்னிங் ரீல் இருக்குது, Baitcasting Reel இருக்குது, சர்ஃப் காஸ்டிங் ரீல் இருக்குது. இந்த மாதிரி ரீலுங்களை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு இங்கே பேசிக்காக என்னென்ன யூஸ் பண்ணுறோம் அப்படின்றத நான் சொல்கிறேன்.
ம்
இப்போ நார்மலாக வந்து விரால் பிடிக்கிறது, கெண்டை பிடிக்கிறது, நம்மக்கிட்ட வந்து செவன் ஹண்ட்ரட்லேருந்து ரீல் இருக்குது.
சரிங்க. ம் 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 சரிங்க.
ஸோ இதுதான் பேசிக் ரீல். இது வந்து செவன் ஹண்ட்ரட் ருபீஸு, எழுநூறுபா இது.
எழுநூறு ரூபாய். சரிங்க. ஆ, நல்லா செமையாக ப்ரீமியமாக இருக்குங்களே.
ஸோ நம் கண்டிப்பாக இது பார்க்க லுக்கும் நல்லா, லுக் வைஸும் நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆ
இதுக்குள்ளே இருக்கிற பேரிங்ஸு, பினியான் கீர்ஸு எல்லாமே வந்து நல்லாயிருக்கும்.
ம்
ரீலும் வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும்.
ம்
ஸோ இந்த ரீலை நம்ம ஏன் சூஸ் பண்ணோம்? நம்ம இங்கேருந்து ஒரு ஒரு பொருளை எடுக்கிறோன்னா, நான் அப்பயே முன்னாடியே சொன்னேன், நம்ம எந்த பொருளை எடுத்தாலும் அதோட குவாலிட்டி செக் பண்ணுவோம், அதை யூஸ் பண்ணியிருப்போம்.
ம் ம் ம்
யூஸ் பண்ணி அதோட குவாலிட்டி நல்லா இருந்தால் மட்டும்தான் நம்ம ஸ்டோருக்குள்ளே வரும்.
ம்
இது பேசிக் ப்ரீமி பேசிக் ரீல்லையே இது ப்ரீமியம் ரீல்னு சொல்லலாம். இதோட விலை எழுநூறுவா தான்.
ம் ம்
எல்லாரும் கேட்பாங்க இது ஃபுல்லாக மெட்டலான்னு கேட்பாங்க. எந்த மிஷினுமே வந்து ஃபுல் மெட்டலில் வராது.
ம் ம் சரிங்க.
ஃபுல் மெட்டல்லையும் இருக்குது. ஸோ அது டைவாவில் ஒரு சில ப்ராடக்டில் இருக்குது, அதோட வெயிட் அதிகமாக இருக்கும் ஃபுல் மெட்டலில் இருந்தால்.
ம் ம்
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஹார்ட் பிளாஸ்டிக்கில் வர்றது தான்.
ஆஹா.
இதோட ஸ்பூலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் தான் வரும். ஏன்னா ப்ரைஸ் அந்த லெவலில் இருக்கிறதுனால ஸ்பூலுமே வந்து இந்த ஸ்பூல் வந்து பார்க்க உங்களுக்கு மெட்டல் மாதிரி தெரியும், பட் இது பிளாஸ்டிக் தான்.
ம் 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 ம்
பட் இதுக்குள்ளே இருக்கிற மற்ற விஷயம் எல்லாமே வந்து நல்லா இருக்கிறதுனால இந்த மிஷின் எடுத்திருக்கோம். நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் நம்ம ஃப்ரெண்ட்ஸே இதை யூஸ் பண்ணியிருக்காங்க.
ம் சரிங்க.
நல்லா இருக்குன்ற அந்த ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. நானுமே இதை யூஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
இதுக்குள்ளே இருக்கிற கியர், பினியான் கியர் வந்து பிராஸில் இருக்குது.
ம்
அதே மாதிரி பேரிங்ஸ் வந்து உங்களுக்கு மூணு பேரிங் இதில் கொடுத்துருக்காங்க.
ம்
அதே மாதிரி ஸ்மூத்னஸாக இருக்குது.
ம்
நல்லா இந்த உங்களுக்கு இந்த பெய்லாம்னு சொல்லுவாங்க, இந்த பெய்லாமோட ஸ்ட்ரக்சர் வந்து நல்ல ஹார்டாக இருக்குது.
சரி.
ஒரு அஞ்சு கிலோ மீன் அடித்தாலும் தாங்குது, அந்த அளவுக்கு நல்லா உள்ள மிஷின்.
ம். ம்.
ஸோ கம்மி பட்ஜெட்டில் ஒரு ரீலை நம்ம கொடுக்கணும்னா இதை கொடுக்கலான்னு முடிவு பண்ணோம். ஸோ அதனால் இந்த ரீல் எடுத்தோம்.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா யோலோ லெஜண்ட் லைஃப்னுன்ற ரீல், எல்எல்னு சொல்லுவாங்க, ஃபோர் தௌசண்ட் ரீல் இது.
சரிங்க. சரி.
இது வந்து நாங்கள் எதுக்கு ப்ரிஃபர் பண்ணுவோம்னா ஜிலேபி மீனுக்கு மட்டும் கொடுப்போம்.
ம்.
சப்போஸ் அந்த இடத்துல கெண்டை மீன் இருந்தாலும் ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வரையும் இதில் நம்ம பிடிக்கலாம். நல்லா லைஃப் வரும், நல்லா இருக்கும் இந்த ரீல்.
ம். சூப்பர்.
பேசிக் ரீலு. இதுலேயும் எழுநூறுபா.
எழுநூறுபா. ம்.
இதுலேயே வந்து நீங்கள் விராலும் பிடிக்கலாம், விராலுமே இதில் நீங்கள் பிடிக்கலாம்.
ம். ம்.
கொஞ்சம் அந்த டிஸ்டன்ஸு இதுக்கேற்ற லைன்லாம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
ஓகேங்களா? இது இது பேசிக்கு.
சரிங்க.
இதுக்கு அடுத்து நல்ல ரீலுன்னு பார்த்தீங்கன்னா இது பென்.
ம்.
இது வந்து சர்ஃபில் யூஸ் பண்ணுறது. கடலில் வந்து நீங்கள் இதில் லூரும் அடிக்கலாம், இறையும் போடலாம்.
ம். ம்.
பென்னில் வந்து ஃபைரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ரீல், ஃபைரஸ் ஃபோர் இந்த ரீல்.
ம். ம். ப ஒன்பதாயிரம் ரூபா.
இதோட விலை வந்து நைன் தௌசண்ட் ருபீஸ், ஒம்பதாயிரம் ரூபா.
பெருசாக இருக்க மாதிரியா இருக்கு இல்லைங்க?
ஆமாம், பெருசாக இருக்கும்.
ஆஹ.
ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்டிங் ரீல் பார்த்தோம்.
ம்.
நம்மக்கிட்ட இருக்கிற ப்ரீமியம் ரீலில் நிறைய ரீல் இருந்தது, அதெல்லாம் சேல் ஆகிடுச்சு.
ம். ம்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேட்டில் த்ரீ இருந்தது, அதுக்கப்புறம் வந்து ஸ்பின் ஃபயர் இருந்தது, எல்லாமே நம்மகிட்ட சேல் ஆகிடுச்சு.
ம். ம்.
இப்போ திருப்பியும் ஸ்டாக் நிறைய வரும்.
ம்.
ஷிமானோவில் நிறைய ரீல் இருந்தது, எல்லாம் சே ஸ்டாக் அவுட் ஆனதுனால இப்போ திருப்பி வந்தபோது நான் அப்டேட் பண்ணுறேன்.
ம். ம்.
இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிற ப்ரீமியம் ரீலில் இந்த ரீல் ஒன்று.
ம்.
இதோட ரீலோட ப்ரைஸ் வந்து நைன் தௌசண்ட் ருபீஸ். இது இது ட்ராக் கெப்பாசிட்டி வந்து அதிகம்.
சரி.
இதில் வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பத்து கிலோ வரையும் ட்ராக் இது.
ம். ம்.
அதே மாதிரி இந்த பெயிலாம்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கும்.
ம்.
பவர் நாப் கொடுத்துருப்பாங்க.
சரிங்க.
இது எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக பேரிங்ஸ் தான் வந்து ஹெவி பேரிங்ஸு.
ம்.
இதில் நீங்கள் சால்ட் வாட்டரில் யூஸ் பண்ணலாம்.
ம்.
சால்ட் வாட்டரில் நீங்கள் ஒரு பத்து கிலோ இருபது கிலோ மீனையும் நீங்கள் ஈஸியாக ரிட்ரீவ் பண்ணலாம்.
ம். ம்.
அந்த அளவுக்கு உள்ள உங்களுக்கு பேரிங் ஸ்ட்ரக்சர் இருக்கும்.
ம்.
ரொம்ப கஷ்டப்படாமல் ரொம்ப கேஷுவலாக நீங்கள் அந்த மீன் எடுக்கலாம்.
ம்ஹ்ம்.
அந்த அளவுக்கு ப்ரீமியம் ரீல். பென்னுன்றது யூஎஸ் பிராண்டு. யூஎஸ் பிராண்ட்னா நம்ம சொல்லே தேவையில்ல, அதோட குவாலிட்டியும் அதோட உள்ளே இருக்கிற அந்த ஸ்ட்ரக்சரும் கரெக்டான இதில் வந்து உங்களுக்கு பில்ட் பண்ணியிருப்பாங்க.
சரி. ம். ம்.
ஸோ இதுலாம் நீங்கள் வந்து பெயிட் ஃபிஷிங் எடுத்துகிட்டு போனீங்கன்னா எவ்வளோ பெரிய ஃபிஷ்ஷாக இருந்தாலும் அரௌண்டு ஃபார்ட்டி கேஜி வரையும் இதில் பிடிச்சிருக்காங்க.
ம்.
நீங்கள் இந்த திருக்க மீன் சொல்கிறாங்க பாருங்கள், ஸ்ட்ரிங்ரே, இதெல்லாம் பிடிக்கிறதுக்கு இது பிடிக்கலாம்.
சூப்பர், சூப்பர்ண்ணா. ஆ. ஆமா. ம்.
மற்றபடி எல்லா மீனுமே பேரக்கூடா, அதுக்கப்புறம் வந்து ஜிடி ட்ரிவாலி, இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக கேட்ச் பண்ணலாம் இதில்.
ம்.
இதே மாதிரி ரீலில் ப்ரீமியம் ரீல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து கொஞ்சம் பட்ஜெட்டில் நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
ம்.
பட்ஜெட்டில் கொஞ்சம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் கேட்பாங்க. நம்ம வந்து வெயிட் பண்ணோம்னா ஷிமானோ அலிவோ Ten thousand.
ஆமாங்க. ம்.
So இந்த ரீல்லாம் வந்து நல்லா ஃபேமஸான ரீலு.
ம். ம்.
இதில் இப்போ நான் இந்த ரீல்லாம் ஏன் எடுத்திருக்கேன்னா இதில் நீங்கள் லூரும் காசு பண்ணலாம், வெயிட்டும் போடலாம். அந்த மாதிரி டூ இன் ஒன்னா கொஞ்சம் பட்ஜெட்டாக.
ம். ம்.
ஏன்னா வர கஸ்டமர் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வரவங்க எல்லாருமே கொஞ்சம் ஆவரேஜ் மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ்லாம் நிறைய பேர் வராங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சஜஸ்ட் பண்ணுறதுக்காக இந்த ரீல் எப்பவுமே நம்மகிட்ட இருக்கும்.
ம். ம்.
இது வந்து உங்களுக்கு ப்ரீமியமாகவும் இருக்கும், பெரிய பெரிய மீனும் பிடிக்கலாம்.
ம்.
ஒரே இதில் வந்து வெர்சடைலாக சொல்லலாம். அதாவது நீங்கள் ஏரியிலையும் இதில் கண்டையும் பிடிக்கிறதுக்கு கண்டை பிடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
ம். ம்.
நீங்கள் பீச்சில் வந்து திருக்க பிடிக்கும் யூஸ் பண்ணலாம், பாறை பிடிக்கும் யூஸ் பண்ணலாம், லூர் அடிக்கலாம்.
ம்.
One of the versatile reel சொன்னால் ஷிமானோவில் அலிவோ டென் தௌசண்ட் ஒன்று. ஸோ அந்த ரீலாக நம்மகிட்ட இருக்கும்.
ம்.
இதெல்லாம் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம், இதெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால் இந்த ரீலாம் நம்ம டிஸ்பிளே பண்ணுறோம்.
ம். ஓகே. ஆஹா. ஆஹா.
இன்னொன்று வந்து என்னன்னா, இன்னும் அடுத்த ஒரு ரீல் அக்யூரேட்டா சிக்ஸ் தௌசண்ட் ஒரு ரீல் சொல்கிறேன் நான்.
ம்.
இந்த ரீலோட ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா மெயின் பட்ஜெட்டு.
ம்.
இந்த டூ ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் பட்ஜெட்டில் இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷனா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வெறும் ரெண்டாயிரம் ரூபாயில் எல்லா ஃபிஷ்ஷும் பிடிக்கலாம்.
ரெண்டாயிரம் ரூபா விலையில. ம். ம். ம்.
திருக்க மீனும் பிடிச்சிருக்காங்க இதில், இதில் பாறையும் பிடிச்சிருக்காங்க.
ம்.
இன்னைக்கு மார்னிங் கூட ஆறு மீன் பிடிச்சிருக்காங்க, பாறை மீன் எல்லாம் four K G five K G lure cast பண்ணி பிடிச்சிருக்காங்க.
ம். ம். ஓகே. ஆஹா.
ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி ஃப்ரெண்டு ஒருத்தர் திருக்க பிடிச்சிருக்காரு ஒரு முப்பது கிலோவில்.
ம். ம். ம்.
இது வந்து பத்து கிலோ ட்ராகு, உங்களுக்கு C N C handle, ball bearings, full water proof salt water reel, அதே மாதிரி நல்ல ட்ராக் சவுண்டு, நல்ல ஸ்ட்ரக்சர் உள்ள reel.
ம். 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 ம்.
Two thousand rupees budget. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரம் ரூபா கூட கிடையாது, Thousand nine fifty.
ம்.
யாராவது பட்ஜெட்டில் எனக்கு வந்து சால்ட் வாட்டர் ரீல் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரீலை கண்ணை மூடிட்டு எடுக்கலாம்.
ம். ம்.
இது நல்ல டெஸ்டட் டெஸ்டிங் பண்ணியாச்சு நாங்கள். ஒரு premium rod sorry premium reel இது.
ம். ம்.
இந்த ரீலை நீங்கள் யூஸ் பண்ணி நிச்சயமாக நீங்கள் வந்து பத்து கிலோ பேரகுடாவும் பிடிக்கலாம், பதினஞ்சு கிலோ இது நம்ம ஜிடி ட்ரிவாலையும் பிடிக்கலாம், முப்பது கிலோ திருக்கவரியும் நீங்கள் இதில் பிடிக்கலாம்.
ம்.
ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ரெண்டாயிரம் ரூபாயில் நல்ல ரீலுன்னு போட்டிங்கன்னா இந்த ரீல் எடுத்துக்கலாம். ஏன்னா இதோட ஸ்பெசிஃபிகேஷன் இது இன்னும் டவுட் ஃபுல்லாக நம்ம பார்த்தாச்சு, இதை நம்ம டெஸ்டிங்கும் பண்ணியாச்சு, இதுக்கு நம்ம கேரண்டியே கொடுப்போம் அந்த அளவுக்கு.
ம். ம். சரிங்க. ம்.
பட் இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணணும், இந்த ரீலுன்னு இல்லை, எல்லா ரீலுமே எப்படி யூஸ் பண்ணணுன்ற ஒரு முறை இருக்குது.
ம்.
நீங்கள் ஸ்டோருக்கு வந்தீங்கன்னா அதை நான் கிளியராக சொல்லிக் கொடுப்பேன், இது எப்படி வந்து நம்ம ரீலை யூஸ் பண்ணணும்.
ம்.
ஏன்னா இது வீடியோவில் நம்ம எல்லாத்தையுமே புரிய வைக்க முடியாது.
ம்.
ஒரு சில இதெல்லாம் இதெல்லாம் நேரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக இதை பற்றி ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவேன். இந்த மிஷின் எப்படி யூஸ் பண்ணணும், இதை எப்படி மெயின்டைன் பண்ணணும்.
ம்.
குறைஞ்சது two to three years four years இந்த ரீல் வரும்.
ஓகே. ஆஹா.
ஆனால் பட்ஜெட் கம்மின்றதுனால குவாலிட்டியாக இருக்காதுன்னு நினைக்காதீங்க. பட் பட்ஜெட் குவாலிட்டி கம்மியாக இருந்தாலும் ஒரு குவாலிட்டி ப்ரீமியம் ரீல் இது.
ம். ம்.
ரெண்டாயிரம் ரூபாயில் நேற்று கூட இதில் மீன் பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
ஸோ இந்த ரீலை நீங்கள் நேரில் வந்து பார்த்தாலும் இதோட குவாலிட்டியும் இதோட ஸ்ட்ரக்சரும் உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இது ஒன்று. ஸோ இது மாதிரி நாங்கள் ஒவ்வொரு ரீலும் எதில் ப்ரைஸ் கம்மியில் எந்த ரீல் நல்லா இருக்குது.
சரிங்க.
இது வந்து லுக்கானால கோல்டன் ஈகிள், கோல்டன் ஈகிள் ரீல் இது.
சரிங்க. ம்.
இதுவும் ஒரு நல்ல ரீல் தான்.
ம்.
இதுலேயும் ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. மற்ற ரீலில் இருந்தாலும் இந்த ரீலில் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. இதோட கியர் ரேஷியோ, இதுலேயும் பால் பேரிங், இதோட ஸ்மூத்னஸ்ஸு, லைட் வெயிட்டு, மற்ற மிஷினோட இது கொஞ்சம் லைட் வெயிட்டடாக இருக்கும்.
ம். ம்.
இதுவும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி உள்ள ரீல் தான்.
ம்.
அதே மாதிரி இங்கே இருக்கிற ரீல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே கலர் இருக்கும், ப்ளூ கலரில் இருக்கும்.
ம்.
இது எல்லாம் பயனர் பிராண்டு. இது எல்லாம் நீங்கள் வந்து ஸ்னேக் எடுக்கும் யூஸ் பண்ணலாம்.
சரிங்க. ம்.
இதெல்லாம் வந்து வெறும் ஃப்ரெஷ் வாட்டரு.
ம். ம்.
நீங்கள் இதெல்லாம் இந்த ப்ளூபெர்ரி ரீல் இருக்கு பாருங்க, இது எல்லாம் வந்து வெறும் ஏரியில் யூஸ் பண்ணுறது.
எவ்வளோ விலைங்கண்ணே?
இதோட விலைலாம் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும். ஆயிரத்தி நானூறு, ஆயிரத்தி நானூற்றம்பது, ஆயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சில் வரும்.
ஆயிரத்தி ஐநூறுரூபா. ஓகே. ம்.
இது இல்லைன்னா பிரைடு அவனே சுற்றி கொடுத்துறான் கம்பெனிலேயே.
ம். ஓகே. ஆஹா.
அந்த பட்ஜெட்டில் நம்ம பிரைடு சுற்ற தேவையில்ல, பிரைடு வந்து நம்மளுக்கு அவங்களே சுற்றி கொடுத்துட்றாங்க.
ம். ம். ம்.
இதில் பார்த்தீங்கன்னா லைனோடு வந்துடும்.
ம்.
கொஞ்சம் பட்ஜெட்டில் உள்ள ரீலு.
ம்.
இது ஒரு நல்ல பிராண்டு, பயனர்ன்றது நல்ல பிராண்டு.
ம்.
நீங்கள் ஏரியில் வந்து ஜிலேபி பிடிக்கிறதுக்கு, கெண்டை பிடிக்கிறதுக்கு, விரால் பிடிக்கிறதுக்கு இதுக்கேற்ற ராடு செட்டப் போட்டிங்கன்னா எல்லா மீனும் பிடிக்கலாம் இதுலேயும்.
ம். ம்.
இதுக்கப்புறம் இன்னொரு இப்போ வர ரீல் தான் வந்து முக்கியமான ரீலு.
ம்.
அதாவது இந்த ஃபிஷ்ஷிங் ஹாபியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சியே செய்யக்கூடிய அளவுக்கு உள்ள ரீல் அது.
அடேங்கப்பா! அ.
என்னன்னா யோலோ.
ம்ஹ்ம்.
ரொம்ப பட்ஜெட் கம்மி, ஆனால் நல்ல குவாலிட்டி.
ம். ம்.
இதை வாங்கி நம்ம ஒரு வருஷம் கூட ஒரு வருஷம் இதை யூஸ் பண்ணால் கூட போதும் நம்மளுக்கு.
ம்.
இது இது ஒரு ரிட்டர்ன்ஸ், நம்ம இதுலேருந்து நம்ம ஒரு மீனை பிடிச்சிடலாம்.
ம்ஹ்ம்.
இந்த ரீல் வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி ருபீஸ்,
தொள்ளாயிரத்து ஐம்பது ரூபாயில இருக்குங்க.
வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா இந்த ரீலு.
ஆஹ.
இதில் நல்லா விரால் பிடிக்கலாம். நானே நிறைய மீன் பிடிச்சிருக்கேன்.
ம்.
இது நிறைய இதை நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணது இங்கே.
ம், ம்.
ஒரு ஒன் இயருக்கு முன்னாடி வந்து யூஸ் பண்ணணும், இதை வந்து ரிவ்யூ பண்ணணும் நம்ம.
ம். ம்.
இப்போ இது நம்மக்கிட்ட எப்போவுமே இந்த ரீல் வந்து என்கிட்ட ஸ்டாக் இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன் இந்த கம்பெனியில். ஸோ இந்த ரீல்லாம் வந்து நல்ல ஒரு பட்ஜெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் நாப் தராங்க, மெட்டல் ஸ்பூலு, அதே மாதிரி வந்து பிராஸில் வந்து உங்களுக்கு லைன் ரோலரு, உள்ள pinion gear brass, computer balanced line spool, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆப்ஷன் இருக்குது.
ம். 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 ம்ஹ்ம்.
நீங்கள் வந்து எனக்கு பட்ஜெட்டில் ஒரு ரீல் வாங்கணும், ஆன்லைன்லாம் போய் ஏமாறாதீங்க.
ம்.
இந்த மாதிரி ரீல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியமாக இருக்கும், நல்ல லைஃபும் வரும்.
ம்.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் ஹேண்டிலு, அதே மாதிரி உங்களுக்கு எல்லாமே பேரிங்ஸு, ரெண்டு பக்கமும் பேரிங் வரும், ஹேண்டில் பக்கமும் வரும், இந்த பக்கமும் நீங்கள் ஹேண்டில் எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், லெஃப்ட்டும் போட்டுக்கலாம் ரைட்டும் போட்டுக்கலாம்.
ம். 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 ம், ம்.
அந்த மாதிரி நல்ல ஒரு ப்ரீமியம் ரீல் வந்து எஃப்சி ஃபோர் தௌசண்ட் யோலோ.
ம்.
நம்ம இந்த யோலோவில் வந்து இதுக்கேற்ற மாதிரி இந்த மாதிரி இதுக்கு அடுத்தது இன்னொரு மாடல் இருக்குது.
ம்.
இது யோலோ எஃப்சி, இது இது யோலோ பிஎஃப் பிஎஃப்.
சரி. ஆஹ.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லுக்கே வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
இதெல்லாம் தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ். இது ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாவில் எப்படி இருக்குது பாருங்க, ரீல் வேறு லெவலில் இருக்கும்.
ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய். ம், ம். ம்.
இதில் என்னென்ன இதில் என்ன பியூட்டினா, இதில் ஒன்லி ஃபார்வர்ட் ஃபார்வர்டு ஆக்ஷனில் நம்ம ரீல் சுற்றிட்டே இருக்கும்போது ஒரு ஃபிஷ்ஷு வந்து ஒரு ஃப்ராகை எடுக்கும் எடுக்குதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
இப்போ நீங்கள் விரால் பிடிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணலாம்.
ம்.
எடுக்கும் போது ஃப்ராகை நம்ம எங்கேயோ வேடிக்கை பார்த்துட்டு சுற்றும் போது மீன் அடிச்சிச்சுன்னா கூட பட்டுன்னு ஹூக் ஆகும், அதுவே ஹூக் ஆகிடும், நம்ம ஹூக்கே பண்ண தேவையில்ல.
ம்.
ஏன்னா இதில் வந்து என்னன்னா ஒன் வே கிளச் ப்ராசஸ், அதாவது இந்த கீழே இருக்கிற ஆன்டிரிவேஸ் சுவிட்ச் வந்து ஒரு சில மிஷினில் கொடுத்துருக்க மாட்டாங்க, அது பேர் ஒன் வே கிளச்சுன்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அது ஒன்ஸ் ஃபார்வர்ட் சுற்றிச்சுன்னா ஒரு ஸ்டெப் கூட ரிவர்ஸ் வராது.
ம்.
இதில் வந்து இன்பில்டடாகவே உங்களுக்கு அந்த ஃபார்வர்ட் ஆன்டி ரிவர்ஸ் சுவிட்ச் கொடுத்துருந்தாலும் இதில் வந்து அந்த ரிவர்ஸ் ப்ராசஸ் வந்து ஒரு பாயிண்ட் கூட பின்னாடி வராது.
ம். ம். ம்.
இதில் வந்து கடல்லையே யூஸ் பண்ணுறாங்களே இந்த மிஷினை, பட் வந்து இது சால்ட் வாட்டர் ரீல் கிடையாது, ஃப்ரெஷ் வாட்டர் தான்.
ம்.
நீங்கள் தண்ணி படாமல் வச்சுருந்தீங்கன்னா சால்ட் வாட்டரில் இதை யூஸ் பண்ணலாம்.
ம்.
One of the premium reel. இந்த பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு லுக்கு, இதோட பெயிலாமு, இதோட ட்ராகு எல்லாமே நல்லா இருக்கும். உள்ளே இருக்கிற ஸ்ட்ரக்சர்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும்.
ம்.
நீங்கள் ஃப்ரெஷ் வாட்டரில் நீங்கள் விரால் பிடிக்க போகிறீங்கன்னா இந்த மாதிரி ரீல்ஸ் யூஸ் பண்ணலாம். நீங்கள் கார் ஃபிஷிங் பிடிச்சாலும் இந்த மாதிரி ரீல் யூஸ் பண்ணலாம். இதுலேயே சைஸஸ் இருக்குது. இது ஃபோர் தௌசண்ட். நீங்கள் கார் ஃபிஷ் பிடிக்க போகிறீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் எடுத்துக்கலாம். ஏன்னா அதில் லைன் அதிகமாக பிடிக்கும், டிஸ்டன்ஸ் நல்லா போடலாம்.
ம்.
இந்த ஃபீடர்லாம் யூஸ் பண்ணி பிடிப்பாங்க பாருங்க.
ம்.
அதுக்கு வந்து நீங்கள் இந்த மிஷின்லாம் நான் வந்து இது பண்ணுவேன்.
ம்.
இந்த யோலோலேயே என்கிட்ட ஒரு மூணு நாலு மாடல் இருக்குது.
ம்.
அதெல்லாம் வந்து கம்மி பட்ஜெட்டு, எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, பட் குவாலிட்டி வந்து பயங்கர ப்ரீமியமாக இருக்கும்.
ம்.
பெரிய பெரிய மீன் பிடிக்கலாம். ஃபிஃப்டீன் கேஜி வரையும் நாங்களே பிடிச்சிருக்கோம்.
ம்.
நல்ல லைஃப் வரும்.
ம்.
கரெக்டாக அந்த மிஷினை பற்றி தெரிஞ்சுக்கணும். மிஷின் எப்படி யூஸ் பண்ணணும், ஒரு ரீலை எப்படி எப்படிலாம் நம்ம மெயின்டைன் பண்ணணும், ரீலில் தண்ணி பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும், அதெல்லாம் வந்து ஒரு சின்ன மெயின்டெனன்ஸ் ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து ஒவ்வொருத்தருக்கும் இங்கே வர கஸ்டமர் எல்லாருக்குமே வந்து ஒருத்தரை விடாமல் நம்ம வந்து எல்லாத்தையும் கிளியராக சொல்லிக் கொடுப்போம். இன்ச் பை இன்ச்சு அந்த ரீலை பற்றி சொல்லிவிடுவோம்.
ம்.
இது சிம்பிள் ரீல் தான். தொள்ளாயிரம் ரூபா ரீலுக்கு நாங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவோம். சிம்பிளாக சொல்ல போனால் ரீலோட விலை வந்து தொள்ளாயிரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தான்.
<laughs> சரி.
எங்கள் எக்ஸ்பிளனேஷன் வந்து ஆயிரம் ரூபாய் லெவலுக்கு இருக்கும்.
அ.
நேற்று கூட ஒரு கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போனாங்க, ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கிட்டு போனாங்க. இவங்க கொடுத்த எக்ஸ்பிளனேஷனுக்கே ஒரு ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு தான் தெரிஞ்சிச்சுன்னா வச்சிங்களேன், உங்களுக்கு அதை மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ஈஸி. ஏதாவது ப்ராப்ளம் வந்தாலே நீங்களே அதை சார்ட் அவுட் பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய விஷயம், சின்ன சின்ன விஷயந்தான்.
ம்.
ஃபிஷ்ஷிங்ன்றது வந்து நம்ம வந்து நார்மலாக யூஸ் யூஸ்வலாக டைம் பாஸ் பிடிக்கிறவங்க கொஞ்சம் பேர் இருந்தாலும் ஒரு சில பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருப்பாங்க, நிறைய கவலையில் போய் ஃபிஷ்ஷிங் பண்ணுவாங்க. ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அவங்களுக்கு, ஆஃபீஸ் பிரச்சனை இருக்கும், வீட்டு பிரச்சனை இருக்கும். நிம்மதியாக எல்லாத்தையும் மறந்து ஃபிஷ்ஷிங் பண் ஃபிஷ்ஷிங் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான அவங்களுக்கு வந்து நம்ம ப்ராப்பராக இந்த மாதிரி ஒரு கடையில் வந்து விசிட் பண்ணி நல்ல நேர்த்தியாக ஒரு பொருளை வாங்க வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு நல்ல மீனை பிடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், அது மாதிரி நம்ம கைட் பண் கைட் கைடன்ஸ் கொடுக்கறதுனால நம்மளுக்கும் வந்து ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். ஃபிஷ்ஷிங் பண்ணுறவங்களுக்கும் ஒரு பாசிட்டிவாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஸுன்றது அவங்களுக்கு போகும்.
ம்.
இல்லை நம்ம வந்து ஒரு இது அதுக்கு தேவையில்லாத மாற்றி மாற்றி பொருளை கொடுத்துட்டுன்னு வச்சிங்களேன், இருக்கிற ஸ்ட்ரெஸ் இன்னும் ரெண்டு மடங்கு ஆகிடும். அதனால் பொருள் வாங்குற இடத்துல கொஞ்சம் விசாரித்து பார்த்து நிதானமாக வாங்குங்க.
ம்.
கரெக்டான பொருளை இப்போ நான் என்கிட்ட தான் வாங்கணும்னு நம்ம சொல்ல வரல, நிறைய ஸ்டோர் இருக்குது.
ம்.
எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி ஒரு பொருளோட மொத்த டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு அதை வாங்கி அதுக்கேற்ற மாதிரி ஃபிஷ்ஷிங் பண்ணிங்கன்னா ஹாப்பியாக ஃபிஷ்ஷிங் பண்ணலாம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்கிறேன், மீனை வந்து நம்ம ஃபிஷ்ஷிங் பண்ணும்போது கேட்ச் அண்ட் ரிலீஸ் பண்ணுறாங்க நிறைய பேர், அதை பண்ணணும்.
ம்.
ஆங்கிலரோட இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்ச் அண்ட் ரிலீஸ் தான். பட் ஆனால் நம்ம நாட்டில் வந்து ஃபிஷ்ஷு வந்து ஒரு பிரதான உணவாக இருக்குது. அதனால் யாரும் ரிலீஸ் பண்ணுறதில்ல. அதை மீனை பிடிக்கிறவங்க உணவுக்காக தான் ஃபிஷ்ஷை பிடிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பிடிக்கிற மீனை வந்து ஒரு முறையாக பிடிங்க. ரொம்ப ஹார்ஷாக ஹூக் பண்ணுறது, மீனை வந்து நிறைய ஹூக்ஸ் போட்டு ஏடாகூடமாக போட்டு இழுக்கிறது, அந்த மாதிரி பண்ணாமல் கரெக்டாக ப்ராப்பராக ஃபிஷிங் பண்ணுங்கள். அந்த மாதிரிலாம் நம்ம ஒரு டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லித்தரோம் நம்ம ஸ்டோரில். ஃபிஷ்ஷை எப்படி ஒரு ப்ராப்பராக எப்படி ஹூக் பண்ணுறது, மீனை மாட்டின மீனை எப்படி வந்து அதுக்கு ஒரு வழி இல்லாமல் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்றத நம்ம அதுக்கு என்னென்ன டூல்ஸ் நம்ம கையில் இருக்கணும், இதெல்லாம் வேறு நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
ஏன்னா நம்ம பிடிக்கிறோம் அந்த மீனுக்கு வந்து நம்ம வாங்கிட்டோம், இப்போ அது யாரை வந்து நம்ம கேட்க போகிறா?
மீனுக்கு சப்போர்ட் யார் வர போகிறா? நம்ம தான், நம்ம தான் மனிதர்கள். நம்ம வந்து மீனுக்கு மீனுக்கிட்ட ஒரு உணர்வோடு நடந்துக்கணும். ஏன்னா அதுவும் ஒரு ஒரு ஜீவன் தான். நம்ம பிடிக்கிற மீனை வந்து எப்படி சேஃப் சேஃப்டியாக எடுக்கிறது, சேஃப்டியாக எப்படி அன்ஹூக் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதை எப்படி நம்ம வந்து அடுத்த ப்ராசஸ்க்கு போகிறது, இதெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ரொசீஜராக சொல்லி தருவோம்.
ம்
இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் நம்ம ஸ்டோரோட மோட்டோ வந்து சொல்லிக் கொடு இங்கே வரவங்களுக்கு. அந்த மாதிரி ப்ராடக்ட்டை பொறுத்தவரையும் நம்மக்கிட்ட நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா ப்ராடக்ட் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம், ஃபிஷ்ஷை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம், ஃபிஷ்ஷிங்கை பற்றியும் தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
Okay sir.